சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் வந்து கேரள அரசு இணைந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்திருந்து, கேரள அரசு தெரிந்து அது தொடர்பாக வந்து அதனுடைய கல்வி அமைச்சர் பேட்டியெல்லாம் கொடுத்தார். மாநில நலனுக்காக இந்த விஷயங்கள் வந்து கொள்கை வேறு, மாநில நலன் வேறு அப்படின்லாம் பெருசாக பேட்டி கொடுத்துருந்தார். அவர்கள் வந்து அந்த பேட்டியின் அர்த்தம் அடுத்த நாளே இதற்கு கொள்கை வேறு வேறு, தன் சொந்த கட்சியின் நலன் தான் முக்கியம் அப்படின்ட்டு இன்னைக்கு நிறுவனம் ஆயிருக்கு. எப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்பத்தில் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வந்த அந்த அரசு வந்து சில நாள் முன்பு புரிந்து எம்ஓஐ போட்டு ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் பா பார்த்தீங்கன்னா வந்து அறுபது சதவீதம் மத்திய அரசின் பங்கு, நாற்பது சதவீதம் மாநில அரசின் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பெரும்பான்மையான தொகை வந்து மத்திய அரசு தான் கொடுக்கிறது. இப்படி கொடுக்கப்படும் போது என்ன என்ன பண்ணிருக்காங்கன்னா, கேரளா இருக்கக்கூடிய எல்டிஎஃப் தான் போகிறோம் ஆளுங்கட்சியா இருக்குது. அதுல கூட்டணியில் இருக்க சிபிஐ, அந்த சிபிஐயோட மாணவர் அமைப்பானது ஏஐஎஸ் ஏஐஎஸ்எஃப் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த திட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடி பிடிக்க ஆரம்பிச்ச உடனே என்ன பண்ணிருக்காங்க, தன்னுடைய கொள்கைகள் வந்து பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிஎம் ஸ்ரீ திட்டத்துல இருந்து நாங்கள் வந்து சில நிபந்தனைகள் நாங்கள் எதிர்க்கோம், உரிய பலன் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து திட்டத்தை நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அது ரெண்டு நாள் முன்னாடி வந்து ஆகா ஓஹான்னு பேசிய பேசியவர்கள் இன்னைக்கு பின்வாங்கியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு சிபிஐ மட்டும் கிடையாது, சிபிஐ மட்டும் அல்லாமல் சில துலுக்க அமைப்புகள் அவங்க வந்து இதற்கான எதிர்ப்பு குரலை கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் முஸ்லிம் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெடரேஷன் என்கக்கூடிய எம்எஸ்எஃப் என்கக்கூடிய முஸ்லிம் மாணவர்கள் அமைப்பு ஒன்று இதற்காக ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தையும் நடத்தியிருக்கிறார்கள் எதிர்ப்பை தெரிவித்து. இதெல்லாம் வந்த உடனேயே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே வந்து கவுந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரட்டு சித்தாந்தம், ஒரு மாநிலத்தினுடைய நிலத்தை கோட்டை விட முடியாது, அதுல இவ்வளவு கோடி ரூபாய் பணம் வருகிறது அப்படின்னு எல்லாம் வந்து இதே சிவன்குட்டி, அதாவது கல்வி அமைச்சர், கேரள கல்வி அமைச்சர் சொன்னார். இன்னைக்கு இவர்கள் எல்லாம் இந்த போராட்டம் நடத்தி, அதுவும் குறிப்பாக இந்த முஸ்லிம் ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன்ங்கிற இந்த அமைப்பு சிவன்குட்டியோட உருவப்படங்கள் எல்லாம் எரித்து இந்த மாதிரி போராட்டம்லாம் நடத்தின உடனே அப்படியே பயந்து போய் பின்வாங்கிட்டாங்க.
பின்வாங்கிட்டு
அதாவது என்ன நம்ம இதுல வந்து நல்லபடியா நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, மாநில நலன் என்பதை விட சில மத குழுக்கள், சில அந்நிய மத செய்யக்கூடிய கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள், அதற்கு இன்னைக்கு பயந்து பின்வாங்கி இருக்கிறது இந்த அரசு. அவ்வளவுதான் பார்க்கணும், வேற எதுவுமே இதுல இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா பிஎம் ஸ்ரீ திட்டம் அப்படிங்கிறது என்ன, புதிய கல்விக் கொள்கையை ஆதரிப்பவர்களை மட்டும்தான் பிஎம் ஸ்ரீ திட்டத்துல இணைய முடியும்னு சொல்றாங்க. இப்போ புதிய கல்விக் கொள்கை என்னத்தை ஊக்கு என்னை ஊக்குவிக்கிறது? மாடர்னைசேஷன் அதை கொண்டு வருகிறது. ஆனா இந்திய முறைப்படியான ஒரு விஷயத்தை வைக்கிறது, வெஸ்டர்னைசேஷனை இல்லாமல் ஆக்குகிறது. இவ்வளவுதான் அதுல இருக்கு.
புதிய கல்வி திட்டத்துல.
ஏற்கனவே அது ஐம்பது சதவீதம் ஏற்கனவே கேரளாவில் ஏற்கனவே நடைமுறை இருக்கிறது.
ரெண்டாவது
ஏன்னா மும்மொழி திட்டம் அவங்களுக்கு இருக்கிறது.
இருக்கிறது, மும்மொழி திட்டத்தை எதிர்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இதுல மும்மொழி திட்டம் இதுல இருக்கு. அப்ப வேண்டும் என்று இப்ப பாருங்க, இதுல மூணு மாநிலங்கள் மட்டும்தான் இணையில இந்த நாட்டிலேயே. ஒண்ணு கேரளா, இன்னொன்னு வெஸ்ட் பெங்கால், இன்னொன்னு தமிழகம்.
தமிழ்நாடு
இந்த மூன்று மாநிலமும் எதற்காக அதுல இணைவில்லைன்னா, மூன்று மாநிலமும் மாநில நல, அதாவது மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த மாணவர்களுடைய நலனை விட தங்களுடைய அரசியல் மட்டும்தான் அங்க முக்கியம் என்பதால் மட்டும்தான் இணையில இவங்க.
அரசியல். இந்த மூன்று மாநில தமிழகத்தை தவிர மற்ற இரண்டு மாநிலங்களும் பொறுத்த வரைக்கும் மும்மொழி கொள்கை ஏற்கனவே அமலில் இருக்கக்கூடிய
ஏற்கனவே இருக்கக்கூடியது, அமல் இருக்கக்கூடியது. அப்படி இருந்தும் நீங்கள் ஏற்கவில்லைன்னா என்ன, இந்த மாதிரியான மத குழுக்களுக்கும் இந்த அந்நிய சக்திகளுக்கும் இவர்கள் அடிபணிவதுதான் காரணம். அல்லது அவர்களுடைய ஓட்டு வங்கிக்காக இன்னைக்கு வந்து மக்களை இவர்கள் அடகு வைத்திருக்கிறார்கள். இதை தான் நம்ம இதுல தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியது. நல்லா பாருங்க, இன்னைக்கு வந்து இந்த ரெண்டு அமைப்பும் இன்னைக்கு வந்து அங்க போராட்டம் நடத்துச்சா, இதை போராட்டம் நடத்தின உடனே இவங்க வந்து பின்வாங்கிட்டாங்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை தவிர வேற என்ன இருக்க முடியும் சொல்லுங்க. ஏன்னா புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்து மாடர்னைசேஷனுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்காங்க, வெஸ்டர்னைசேஷன் பின்னுக்கு தள்ளியிருக்காங்க, அவ்வளவுதான். வேற ஒரு கேரளால வந்து நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே மும்மொழி கொள்கை தான். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப இன்னைக்கு இந்த இஸ்லாமிய இஸ்லாமைசேஷன் நம்ம ஏற்கனவே வந்து ஆஹ் நம்ம கேரளா வந்து இன்னைக்கு எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு தான் இருக்கோம். என்ன மாதிரியான ஒரு போக்கு இன்னைக்கு அப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இன்னைக்கு அதாவது இவங்க சித்தாந்தத்தை கூட விட்டு விட்டு இதுக்கு போறோம் அப்படின்னு சொல்லி போறாங்க. அப்ப இன்னைக்கு இந்த சித்தாந்தத்தையும் தாண்டி இந்த அடிப்படை வாதத்திற்கு இன்னைக்கு மண்டிட்டு இருக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஏற்கனவே காங்கிரஸும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்ம சுதந்திரத்தின் பொழுது நம்ம நாடு வந்து பிளவுபட்டதுக்கு காரணமே என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரியான ஒரு முஸ்லிம்களுடைய ஒரு அடிப்படை வாதத்துக்கு அந்த அந்த துலுக்கனுடைய கோ கோரிக்கைகளுக்கு இவர்கள் எந்த அளவுக்கு இவங்க பணிஞ்சு இறங்கி போனாங்களோ, இறங்கி போக இறங்கி போக நாடு பிரிவுபடுவது என்பது பிளவுபடுவது என்பது உறுதியாகி கடைசியா பிளவே பட்டு விட்டது. இதுதான் நடந்தது.
அவங்கள அப்பீஸ் பண்ணி அப்பீஸ் பண்ணியே போயிட்டு
அப்பீஸ் பண்ணி அப்பீஸ் பண்ணதுனாலதான் போச்சு. காந்தி பண்ண அங்க தப்பு என்ன? அவர் வந்து சாஃப்ட் நேச்சரா இருந்த முஸ்லீம்களை துலுக்கர்களை அவர் ஆதரிக்கவில்லை. ஆனா அதுக்கு பதிலாக அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னா, யார் அடிப்படைவாதிகளோ அவங்ககிட்ட தான் சரண்டர் ஆனாங்க. அப்ப அவங்களதான் முக்கியத்துவமா மையமா வச்சு அங்க பேசினாங்க. அதே மாதிரிதான் இப்ப இங்கேயும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நீங்க இவங்களுக்காக மக்களுடைய நலனை நீங்க அடகு வச்சு, மாநிலத்தினுடைய நலனையும் அடகு வச்சு, மாணவர்களுடைய நலனையும் நீங்க அடகு வச்சு நீங்க பண்ணீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்க கட்சியில நீங்க நீங்க இருக்கலாம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால. நாளைக்கு உங்களுக்கும் நீங்களும் இல்லாமல் அழிந்து போவீர்கள் அப்படிங்கறது என்னைக்கு இவங்க புரிஞ்சுக்க போறாங்க அப்படின்றது தெரியல. இன்னொன்னு, இந்த லட்சணத்துல இவங்க கேட்கறது என்ன? மாநில சுயாட்சி வேணும். இந்த மாநிலங்கள் தான் கோரிக்கையும் வைக்கிறாங்க, இந்த மாநில சுயாட்சி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஒரு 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 ரெண்டு மூணு ஆஹ் அந்நிய மத சக்திகள் இன்னைக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், ஒரு அவங்களாலதான் நம்ம ஜெயிப்போங்கிற ஒரு நினைப்பு, ஒரு வாக்கு வங்கினால நீங்க எடுத்த ஒரு கொள்கை முடிவையே இன்னைக்கு மாத்திட்டு நீங்க பின்வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா உங்க கையில மாநில சுயாட்சி இருந்தா என்னவாகும் நிலைமை? எவ்வளவு பெரிய தேச பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இவர்களுடைய நிலைமை மாறும் அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. நம்ம இதை வந்து ஏற்கனவே நம்ம இதை சொல்லிட்டு இருக்கோம், இந்த தென் மாநிலங்கள்ல இந்த மாதிரியான அந்நிய குடியேற்றம் அப்படிங்கக்கூடியது அதிக அளவுல அதிகரித்து வருகிறது. அதனாலதான் இன்னைக்கு இவங்களாம் தான் சாரை எதிர்க்கிறாங்க. எஸ்ஐஆரை யார் எதிர்க்கிறாங்கன்னு பார்த்தா இந்த மாநிலம் எகைன் இவங்க தான் இந்த எதிர்க்கிறதும் கூட. காரணம் என்ன? இப்ப இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வீடு கொடுத்துட்டு கொண்டிருப்பது இது. நாளைக்கு இதை நீங்கள் இன்னும் இதே போல வளர்த்து கொண்டே நீங்க சென்றீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய அரசை ஒரு ஒரு விஷயத்துக்கும் மிரட்டி பணிய வைக்கக்கூடியது என்பது இயல்பாக நடக்க போகுது. இன்னைக்கு நடந்திருக்கிறது அதுதான் கேரளால. இன்னைக்கு தமிழக அரசு ஏன் வேண்டான்னு மறுக்கிறாங்க அப்படின்னா இந்த மும்மொழி கொள்கையோ இல்ல இந்த மொழி பிரச்சனைக்காகவோ கிடையாது. இன்னைக்கு இவர்களும் இதை வந்து ஏன் அதுக்கு இடையில போகல அப்படின்னா, தாங்கள் வந்து இந்த மாதிரியான குழுக்களுக்கு, இந்த மாதிரியான அந்நிய மத சக்திகளுக்கு நாங்கள் ஆதரவானவர்கள் என்பதை காட்டிக்கொள்வதற்காக மட்டுமே இன்னைக்கு இந்த பிஎம்ஸ்ரீ திட்டத்துல இவர்களும் இணையாமல் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு மாநிலமும் காரணம் அதுதான். அப்போ எவ்வளவு ஈஸியாக உங்களை இந்த அரசையே வந்து அடிபணியக்கூடிய சக்தி இன்னைக்கு யார் கையில இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா இதையெல்லாம் பார்த்து கொண்டு மத்திய அரசு இன்னும் வந்து இந்த பிரிவினைவாத சக்திகள் இப்படி செயல்படுவதையும் பார்த்து கொண்டு மௌனமாக கடந்து செல்வது அப்படி என்பது எந்த அளவுக்கு இந்த நாட்டிற்கு பாதுகாப்பானது, எப்படி இந்த விஷயங்கள் செயல்பட போகிறார்கள் அப்படிங்கிறது தெரியல. மத்திய அரசு இன்னும் விழிப்போடு செயல்பட வேண்டும் என்பதே நம்மளுடைய கோரிக்கை.